அனைவருக்கும் காலை வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம Happy Club அப்படின்ற ஒரு business concept தான் பார்க்க போகிறோம். இது வந்து நம்ம திருப்பூர் கம்பெனிங்க, அதனால தான் நம்ம மெயினாக எடுத்து பண்ணிகிட்டு இருக்கோம். ஆஃபீஸும் இருக்குது திருப்பூரில், எல்லாமே விசிட் பண்ணி பார்த்துட்டு நம்ம நண்பர்கள்லாம் சொல்லியிருக்காங்க. அதனால தான் வந்து நம்ம இந்த கான்செப்ட் எடுத்து முக்கியமாக பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா லாங் டைம் ரன் பண்ணுறதுக்குண்டான நிறைய வழிகள் வந்து கம்பெனி வந்து சொல்லியிருக்காங்க, சரிங்களா? ஸோ இதில் வந்து இருபது லெவல் இன்கம் இருக்குது, அது அட்டகாசமான லெவல் இன்கம். அதே மாதிரி செல்ஃப் இன்கம் இருக்குது, எந்த வித ரெஃபரும் பண்ணாமல் நீங்கள் சம்பாதிக்க முடியும். டுவெண்ட்டி லெவல் இன்கம் மூலிமா நீங்கள் நிறைய சம்பாதிக்க முடியும். ஸோ இந்த கான்செப்டில் நீங்கள் உள்ளே வரீங்க அப்படின்னா எந்த வித ரெஃபரும் பண்ணாமல் நூற்றி முப்பத்தி நாலு நாட்களுக்கு நீங்கள் வந்து சம்பாதிக்கலாம். ஸோ சனி ஞாயிறு வேணால் லீவு, அமௌண்ட் ஆட் ஆகாது, விட்ராவும் பண்ண முடியாது. இதில் வந்து வார வாரம் விட்ரா புதன்கிழமைனா கொடுத்துக்கலாம். விட்ரா கொடுத்தா பத்து பர்சன்ட் பிடிச்சது போக நம்ம அக்கௌண்ட் வந்து கிரெடிட் ஆகும். விட்ரா கொடுத்தா அடுத்த டூ டூ டேஸ்க்குள்ளே வந்துடுதுங்க, சரிங்களா? ஸோ எல்லாமே பயன்படுத்திக்கோங்க. அது இல்லாமல் நிறைய விஷயங்கள் நாங்கள் Happy Club பற்றி சொல்லியிருக்கோம். நம்ம டெலிகிராம் சேனலில் நீங்கள் என்ன ஜாயின் பண்ணல அப்படின்னா ஜாயின் பண்ணிக்கோங்க. நான் நம்ம டெலிகிராம் சேனலில் காட்டுறேன் பாருங்களேன். பிளாங்கிங் சைட் ரெடி பண்ணி நாங்கள் அதில் போட்டிருக்கோம். ஸோ இதில் ஜாயின் பண்ணி கொஞ்ச நாள் தான் ஆச்சு. இது வரைக்கும் வந்து ஐநூற்றி முப்பத்தி நாலு ரூபா வந்திருக்கு. புதன்கிழமைனா விட்ரா பண்ண முடியும், அது நான் காட்டுறேன். அந்த வீடியோ நாங்கள்லாம் போட்டிருக்கோம், சரிங்களா? அதெல்லாம் பார்க்கலாம், பார்த்துடுங்க. ஸோ நிறைய பேர் ஜாயின் பண்ணி வந்துட்டுருக்கீங்க. ஸோ பாஞ்சு பேர் பக்கமாக ஜாயின் பண்ணியிருக்கீங்க. ஸோ ஜஸ்ட் ஒரு ஆயிரரூவா போட்டு பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சிருந்தா அடுத்தடுத்த விஷயங்கள் பண்ணிக்கலாம், சரிங்களா? ஸோ டெய்லி மீட்டிங் நடக்குது ஏழே முக்காக்கு, நீங்கள் வந்து கலந்துக்கலாம். நாங்கள் மீட்டிங் லிங்க்லாம் குரூப்பில் ஜாயின் பண்ணவங்களுக்கு குரூப்பில் அனுப்புவோம். ஜாயின் பண்ண நபர்களுக்கு மட்டும், ஓகேவா? ஆக்டிவேட் பண்ண நபர்களுக்கு மட்டும் எப்படி ஆக்டிவேட் பண்ணணும் எல்லாமே நான் சொல்லி கொடுத்துருக்கேன். நீங்கள் இன்னும் பார்க்கல அப்படின்னா நம்ம டிஸ்கிரிப்ஷன் வேலையும் கமெண்ட் பாக்ஸ்லையும் ஒரு பிளாங்கிங் சைட் லிங்க் இருக்கும், அதை கிளிக் பண்ணி ஃபுல் டீட்டெயில் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஸோ வாங்க அதுக்குள்ளே போய் பார்க்கலாம். ஸோ இது வந்து நம்மளோட டெலிகிராம் சேனல், வெற்றி பாதை என்ற டெலிகிராம் சேனலில் நாங்கள் வந்து போட்டிருக்கோம், சரிங்களா? ஸோ லாஸ்ட்டாக வந்து நான் ரெடி பண்ணி உங்களுக்காக நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க, அதனால தான் நம்ம இந்த மாதிரி ரெடி பண்ணி போட்டிருக்கோம். ஸோ பிளாங்கிங் சைட் மூலிமா வந்து நாங்கள் போட்டிருக்கோம். ஸோ இதான் வந்து இதை கிளிக் பண்ணி இந்த லிங்கை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ Happy Club பற்றி முழுசாக நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இதை கிளிக் பண்ணுங்கள். இதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா என்னென்ன விஷயங்கள் இருக்குது உள்ளுக்குள்ளே, அப்புறம் திருப்பூர் கம்பெனி போட்டிருப்பேன். இந்த நிறுவனத்தை பற்றி முழுமையாக பார்ப்போம்னு சொல்லி அஞ்சு டைப் ஆஃப் பேக்கேஜ்லாம் இருக்குது, அதெல்லாம் போட்டிருப்பேன் பாருங்கள். ஓகே, உங்களுக்கு தேவைப்பட்டால் இந்த வீடியோலாம் பார்த்துடுங்க. இந்த வீடியோலாம் ஃபுல்லாக சொல்லியிருப்பேன். எல்லாம் ஒன் ஒன் மினிட் வீடியோ தான் இருக்கும். நீங்கள் ஃபுல் வீடியோ தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அந்த வீடியோக்குள்ளேயே ஒரு லிங்க் அட்டாச் பண்ணியிருப்பேன், அந்த லிங்கை கிளிக் பண்ணி பார்த்துடுங்க, சரியா? ஸோ business பற்றி ஓவராக ஒரு எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்துருப்பேன். அதே மாதிரி இதில் வந்து ஒன் லேக் பேக்கேஜ் வரைக்கும் இருக்குது. ஒன் லேக்லாம் பண்ணால் டெய்லி ஆயிரத்தி ஐநூறுரூவா கிடைக்கும் நமக்கு, அந்த மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க, ஓகேவா? அதே மாதிரி இந்த இமேஜ்லாம் இருக்கும் உங்களுக்கு, ஓகேவா? இமேஜ்லாம் வேணும்னா ஜஸ்ட்டு கிளிக் பண்ணிக்கோங்க, ஃபுல்லாக வந்து கிளியராக வந்து வரும், ஓகேவா? அதுக்கப்புறம் வந்து நீங்கள் லாங் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா டவுன்லோட் கொடுத்தீங்கன்னா டவுன்லோட் ஆகிடும். இந்த இமேஜ்லாம் டவுன்லோட் பண்ணிக்கலாம், சரிங்களா? ஓகே, ஸோ இந்த மாதிரி வந்து நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. அதே மாதிரி உள்ளுக்குள்ளே நம்ம டெலிகிராம் சேனல் லிங்க்கு கொடுத்துருக்கோம். அதுவும் கிளிக் பண்ணி நீங்கள் வந்து நம்ம வெற்றிப்பாதை என்ற டெலிகிராம் சேனலை முதல்ல ஜாயின் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி ஸ்டெப் ஒன், இந்த business கான்செப்ட்டில் ஜாயின் பண்ணணும் அப்படின்னா ஸ்டெப் ஒன் என்ன, ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும். ஓகேவா? Registration Link வந்து இங்கே பாருங்க, இங்கே கொடுத்துருப்பேன். ரெஜிஸ்ட்ரேஷன் லிங்க்னு போட்டு ரெஜிஸ்ட்ரேஷன் லிங்கை கிளிக் செய்து ரெஜிஸ்ட்ரேஷன் செய்து கொள்ளலாம் அப்படின்னு சொல்லி இந்த இந்த லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கலாம். சரிங்களா? அது எப்படி பண்ணணும்னு சொல்லி தெரியல அப்படின்னாலும் நீங்கள் இந்த இந்த வீடியோ பாருங்கள். தெரியவில்லை என்றால் வீடியோவை பார்த்து செய்து கொள்ளலாம் அப்படின்னு சொல்லி போட்டு இந்த வீடியோ போட்டிருப்பேன். ஒரே நிமிஷம் தான் இருக்கும் வீடியோ, நீங்கள் பார்த்துக்கலாம். சரிங்களா? அதே மாதிரி ஸ்டெப் டூ, ஸ்டெப் டூவில் நீங்கள் லாகின் பண்ணிக்கலாம். சப்போஸ் நீங்கள் வந்து உள்ளுக்குள்ளே நீங்கள் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணும்போது லாகின் பண்ணி உள்ளே போயிடுவீங்க. அதுக்கப்புறம் லாகின் பண்ண தெரியலன்னு சொல்லி சொல்கிறீங்க சில பேர். அதனால் லாகின் லிங்க்கும் நான் கொடுத்துருப்பேன். இந்த லிங்கை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா நீங்கள் வந்து லாகின் பண்ணிக்கலாம். அது தெரியலனாலும் நீங்கள் பாருங்கள், இங்கே வீடியோ போட்டிருப்பேன், அந்த வீடியோ பார்த்து நீங்கள் பண்ணிடுங்க. எல்லாமே ஒரு நிமிஷம் வீடியோ தான் போட்டிருப்பேன். சரிங்களா? அதே மாதிரி ஸ்டெப் த்ரீ, ஸ்டெப் த்ரீயில் அதாவது ஃபஸ்ட்டு ஸ்டெப் ஒனில் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறோம், ஸ்டெப் டூவில் லாகின் பண்ணுறோம். அதுக்கப்புறம் என்ன பண்ணணும், ஐடி ஆக்டிவேட் பண்ணணும் இல்லையா? ஐடி ஆக்டிவேட் பண்ணுறதுக்கு என்ன பண்ணணும்? ஸோ ஃபஸ்ட்டு நம்ம வந்து கம்பெனிக்கு பணம் கட்டணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆக்டிவேட் பண்ணணும். அது எப்படி அப்படின்றத இந்த வீடியோவில் சொல்லியிருப்பேன். சரிங்களா? இது ஒரு நாலு நிமிஷம் இருக்க வீடியோ. இந்த வீடியோ வந்து நீங்கள் பார்த்துக்கலாம். சரிங்களா? எல்லாமே தெளிவாக உங்களுக்கு நான் சொல்லியிருப்பேன். அந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்கக்கூடிய நபர்கள் நீங்களே வந்து பண்ணிக்கலாம். அதாவது நீங்கள் கால் பண்ணாலோ மெசேஜ் பண்ணாலோ நம்ம வெளியே போயிருந்தால் நம்ம சம்டைம் வந்து இது பண்ண முடிய முடியாது. ஸோ நம்மளோ நம்ம சுற்றி உள்ள மக்கள் அவங்களா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம பிளாங்கிங் சைட்டில் வந்து தெரிஞ்சுக்கலாம். ஃபுல் டீட்டெயில் நான் எல்லாமே சொல்லியிருப்பேன். ஓகேவா? தெளிவாக வந்து சொல்லியிருப்பேன், பார்த்துக்கோங்க. சரிங்களா? WhatsApp கூட பண்ணுங்கள். WhatsApp பண்ணாலும் நான் இதை வந்து அமுச்சு விடுவேன். இதை அமுச்சு விட்டா நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். ஸோ இதில் வந்து எந்த டாஸ்க்கும் கிடையாதுங்க நமக்கு. அதாவது நிறைய கம்பெனியில் நம்ம பார்த்துருப்போம், வீடியோ வாட்சிங் டாஸ்க்கு அப்படின்லாம் ஏதோ டாஸ்க் கொடுப்பாங்க இல்லையா? இதெல்லாம் நீங்கள் எதுவுமே பண்ண தேவையில்ல. டெய்லி லாகின் மட்டும் ஜஸ்ட்டு கிளிக் பண்ணி பார்த்துக்கோங்க, அவ்வளோதான். சரிங்களா? அதுவும் கட்டாயம் கிடையாது. நீங்கள் வந்து பார்க்கறது நம்ம கடமை. இப்போ business கஸ்டமர் ஜாயின் பண்ணால் லாகின் பண்ணி என்ன இருக்குன்னு சொல்லி பார்த்துக்கலாம் இல்லையா? அதுக்காக No work No task இந்த ஜாப்பில் நீங்கள் வந்து ஜாயின் பண்ணி இன்வெஸ்ட் பண்ணிட்டாவே உங்களுக்கு வந்து அமௌண்ட் ஆட் ஆகிட்டே இருக்கும். திங்கள் முதல் வெள்ளி வரை ஆட் ஆகும். சனி ஞாயிறு லீவு ஆட் ஆகாது. விட்ரா அந்த ரேட்லாம் பண்ண முடியாது, அமௌண்ட் ஆட் ஆகாது வாலெட்டில். அன்றைக்கி மாத்திரம் லீவு. ஓகேவா? உங்களுக்கு வந்து புதன்கிழமை ஆனால் விட்ரா பண்ணிக்கலாம். மினிமம் விட்ரா முந்நூறுரூவா. ஸோ பிளான் டீட்டெயில் பற்றி நீங்கள் எல்லாமே ஓரலாக தெரிஞ்சுக்கிட்டு உங்கள் டைப்பிங் வடிவிலையும் போட்டிருப்பேன். ஸோ ஸ்பெஷல் என்ன அப்படின்னா, நிறைய பேர் வீடியோ பார்க்க டைம் இல்லைனாலும் நீங்கள் டைப்பிங் வடிவில் பார்த்துக்கலாம். பிளான் டீட்டெயில் போட்டு இதில் எந்த விதமான டாஸ்க்கும் கிடையாது, இணைந்தாலே உங்களுக்கு வருமானம் வந்து கொண்டே இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் போட்டிருப்பேன். ஓகேவா? இங்கே பாருங்க, நூற்றி முப்பத்தி நாலு நாளைக்கு கிடைக்கும். சனி ஞாயிறு லீவு. எல்லா டீட்டெயிலும் நம்ம பிளாங்கிங் சைட்டில் வந்தால் தெரிஞ்சுக்கலாம். என்னென்ன பிளான் போட்டால் என்னென்ன இன்கம் கிடைக்கும்னு சொல்லி போட்டிருப்பேன். மொத்தம் அஞ்சு விதமான பிளான் இருக்குது. என்னென்ன இன்கம் கிடைக்கும்னு சொல்லி போட்டிருப்பேன், படித்து பார்த்துக்கோங்க. ஸோ ரெஃபர் பண்ண கட்டாயம் கிடையாது, ரெஃபர் பண்ணால் கூடுதல் வருமானம். ஓகேவா? ஒன் டைம் ரெஃபர் கமிஷன் இருக்குது, அதுவும் நான் போட்டிருப்பேன். இருபது லெவல் இருக்குது, அதாவது இருபது லெவல் இன்கம் இருக்குது.
என்னென்ன இன்கம் இருக்குன்னு சொல்லி அதுவும் கிளியராக போட்டிருப்பேன். அஞ்சு விதமான வருமான வாய்ப்பு இருக்குது. அதாவது செல்ஃப் இன்கம், நீங்கள் ஜாயின் பண்ணாவே உங்களுக்கு இன்கம் கிடைக்கும். ஓகேவா? அதே மாதிரி ஒன் டைம் ரெஃபரல் இன்கம், நீங்கள் ஒரு டேவட் ரெஃபரல் பண்ணிங்கனாலும் அது இன்கம் வந்து ஒன் டைம் மட்டும் கிடைக்கும், அஞ்சு சதவீதம் கிடைக்கும். அது தேவை கட்டாயம் கிடையாது. நீங்கள் அதிகமாக சம்பாதிக்க விருப்பப்பட்டால் மட்டும் அதெல்லாம் பண்ணுங்கள். சரியா? அதே மாதிரி இருபது லெவல் இன்கம் இருக்குது. ஸோ நீங்கள் ஜாயின் பண்ணக்கூடிய நபர் அவருக்கு இல்லை அவருக்கு இல்லை அப்படின்னு சொல்லி போயிட்டே இருந்தது அப்படின்னா இருபது லெவலுக்கு அந்த மாதிரி வந்து உங்களுக்கு இன்கம் கிடைக்கும். அந்த இருபது லெவலில் வந்து நம்ம டவுன்லைன் எவ்வளோ சம்பாதிக்கிறாங்களோ, ஸோ டெய்லி ஒரு பத்து ரூபா சம்பாதிச்சா கூட, டெய்லி பாஞ்சு ரூபா சம்பாதிச்சா கூட அதில் வந்து ஒரு சதவீதம் வந்து ஒது ஒதுக்கியிருக்காங்க. அதான் வந்து நான் இந்த இடத்துல போட்டிருப்பேன். சரிங்களா? இது வந்து நம்ம டவுன்லைன் எவ்வளோ சம்பாதிக்கிறாங்க டெய்லி அந்த இதில் வந்து நமக்கு முப்பது பர்சன்ட், இருபது பர்சன்ட், பத்து பர்சன்ட் மாதிரி கிடைச்சிட்டே இருக்கும். சரிங்களா? So one time direct referral இன்கம்ன்றது அவங்க எவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணுறாங்களோ அதில் வந்து ஃபைவ் பர்சன்டேஜ் கிடைக்கும். அது நல்லா தெரிஞ்சுக்கோங்க. இது லெவல் இன்கம்ன்றது எவ்வளோ அவங்க டெய்லி ஏர்ன் பண்ணுறாங்களோ அதில் வந்து நமக்கு வந்து இந்த பர்சன்டேஜ் லெவலில் கிடைக்கும். அது ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேவா? ஓகேங்க. ஸோ இது நமக்கு வந்து பார்த்திங்கன்னா அதில் சேலரி இன்கம் இருக்குது, ரிவார்டு இன்கம் இருக்குது. இதை பற்றி நான் விரிவாக பார்ப்போம்னு சொல்லிட்டு ஒவ்வொன்றுக்கும் எக்ஸ்பிளைன் பண்ணி போட்டிருப்பேன். ஸோ செல்ஃப் இன்கம் என்றால் என்ன அப்படின்னு சொல்லி போட்டிருப்பேன். One time direct referral income என்றால் என்னன்னு சொல்லி அதுவும் டைப் பண்ணி போட்டிருப்பேன். உங்களுக்கு எளிமையாக புரியும் வகையில் போட்டிருக்கேன். ஓகே, இமேஜ் நான் போட்டிருப்பேன், அதெல்லாம் பார்த்துக்கோங்க. தேவைப்பட்டால் அதை கிளிக் பண்ணி ஜஸ்ட்டு கிளிக் பண்ணிங்கன்னா டவுன்லோடு, இங்கே டவுன்லோட் கொடுத்துக்கோங்க. சரியா? டவுன்லோட் கொடுத்தீங்கன்னா டவுன்லோட் ஆகிடுங்க, அவ்வளோதாங்க. சரியா? ஓகே. ஸோ இருபது லெவல் இன்கம் எப்படியெல்லாம் கிடைக்கும்னு சொல்லி அதுவும் டைப் பண்ணி தெளிவாக போட்டிருப்பேன். அதெல்லாம் பார்த்துக்கலாம். நீங்கள் அந்த இமேஜ் வேணாலும் நீங்கள் வந்து இது பண்ணிக்கோங்க. ஸோ எல்லாமே ஏ டு ஜெட் நம்மளோட பிளாங்கிங் சைட்டில் இந்த லிங்கை கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு business கான்செப்டை முழுமையாக நீங்கள் படித்து பார்த்தே தெரிஞ்சுக்கலாம். ஸோ படித்து பார்த்தும் தெரிஞ்சுக்கலாம், வீடியோ பார்த்தும் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஸோ வீடியோ பார்த்து புரியாதவங்க படித்து பாருங்கள். சரிங்களா? ஓகே, இதில் சேலரி இன்கம்லாம் அட்டகாசமாக இருக்குங்க. சேலரி இன்கம் பற்றிலாம் போட்டிருப்பேன் நான். ஸோ டீம் சைஸ் பத்து பேர் வந்தாவே மினிமம் ஐநூறுரூவாலேருந்து ஆயிரம் ரூபா வரைக்கும் சேலரி ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. அதை மட்டும் நான் கொஞ்சம் கவனிக்காம விட்டேன் மீட்டிங்கில். நான் அடுத்த வாட்டி தெரிஞ்சுக்கிட்டு நான் சொல்கிறேன். சரிங்களா? அதே மாதிரி நூறு பேர் வந்தால் நமக்கு வந்து மூவாயிரரூவா சேலரி கிடைக்கும். ஸ்டார் மெம்பர் ஆகிடுவோம், நமக்கு மூவாயிரரூவா சேலரி கிடைக்கும். அதே மாதிரி நம்ம டீமில் ஒரு மூணு லெவலுக்குள்ளே ஆயிரம் பேர் வந்துட்டாங்க அப்படின்னா பாஞ்சாயிரரூவா சேலரி. நாலு லெவலுக்குள்ளே பத்தாயிரம் பேர் வந்துட்டாங்க அப்படின்னா ஐம்பதாயிரரூவா சேலரி. அதே அஞ்சு லெவலுக்குள்ளே ஒரு லட்சம் பேர் வந்துட்டாங்க அப்படின்னா ஒன்றரை லட்ச ரூபா சேலரி. ஸோ இந்த மாதிரி சேலரி இன்கம் தராங்க இந்த கம்பெனியில். அது ஹைலைட்டான விஷயம். அதே மாதிரி ரிவார்டு இன்கம், ரிவார்டு இன்கமும் இதே தான். ஓகேங்களா? ரிவார்டும் கிடைக்கும். இந்த லெவல் அச்சீவ் பண்ணும்போது ரிவார்டும் கிடைக்கும். அது என்னன்னு சொல்லி பார்க்கலாம். அது இந்த இமேஜில் போட்டிருப்பேன், பார்த்துக்கோங்க. ஸோ பத்து பேர் கொடுத்தாவே நமக்கு டிஷர்ட் கிடைக்கும், Happy Clubன்ற டிஷர்ட் கிடைக்கும். அதே மாதிரி டீம் சைஸ் வந்து நூறு பேர் கொடுத்துட்டோம் அப்படின்னா மொபைல் ஃபோனு கிடைக்கும். அப்படின்னா கோவா ட்ரிப்பு கூப்பிட்டு போகிறாங்க. ஆயிரம் பேர் வந்துட்டாங்க அப்படின்னா பைக் ஃபண்டு கிடைக்கும், ஐம்பதாயிரரூவா கிடைக்கும். ஓகேவா? Bike fund. அதே மாதிரி பத்தாயிரரூவா பத்தாயிரம் பேர் வந்துட்டாங்க அப்படின்னா உங்களுக்கு கார் ஃபண்டு அஞ்சு லட்ச ரூபா கிடைக்கும். அதே மாதிரி ஒரு லட்சம் பேர் வந்துட்டாங்க அப்படின்னா ஹவுஸ் ஃபண்டு தேர்ட்டி லேக்ஸ் கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி நமக்கு வந்து டிசைன் பண்ணப்பட்டிருக்கு. டைப்பிங்கில் போட்டிருக்கு, அதுவும் படித்து பார்த்துக்கோங்க. சரிங்களா?
ஓகே, இதில் அப்கமிங் ப்ராஜெக்ட் என்ன அப்படின்னா, அப்கமிங் ப்ராஜெக்ட் பாருங்கள், e commerce site, e commerce portal வந்து கொண்டு வர போகிறாங்க, ஆன்லைன் கேமிங்கை கொண்டு வர போகிறாங்க, யூட்டிலிட்டி பே இதை கொண்டு வர போகிறாங்க, வாலெட் சிஸ்டமை கொண்டு வர போகிறாங்க. ஓகேவா, இதெல்லாம் வந்து வரப்போகுது அப்கமிங் ப்ராஜெக்ட்டுங்க. இது வந்து மக்கள் க்ரோத் வர வர ஒவ்வொன்றா வந்து செயல்படுத்துவாங்க. ஸோ ஜனவரி மாதம் வந்து ஒவ்வொன்றா வந்து உங்களுக்கு எனபிள் ஆகும். ஸோ இப்போ ட்ரையல் பீரியடில் ஜாயின் பண்ணுறவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு நூறு நாட்களுக்குள்ளே நீங்கள் வந்து நல்லா டீம் மேக் பண்ணுற நபராக இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் நல்லாவே ஏர்ன் பண்ணலாம். லேக்ஸ் கணக்கில் நீங்கள் சம்பாதிக்கலாம். எல்லாமே முயற்சி பண்ணால் எல்லா வேலையும் முடியும். ஓகேவா, ஸோ உங்களுக்கு தேவையானது எல்லாமே நாங்கள் கொடுத்துருக்கோம், பார்த்துக்கோங்க. மிகப்பெரிய ஒரு வருமான வாய்ப்பை நமக்கு ஏற்படுத்தி கொடுக்குறாங்க Happy Club. எல்லாருமே பயன்படுத்திட்டா எல்லாருமே சம்பாதிக்கலாங்க. ஸோ நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம பிளாக்கிங் சைட்டுக்குள்ளே வந்து எல்லாமே பார்த்துடுங்க. கமெண்ட் பாக்ஸ்லேயும் இருக்குது, டிஸ்கிரிப்ஷன் பேஜ்லேயும் இருக்குது. ஸோ நன்றி. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.
யூடியூப் சேனலுக்கு எல்லாருமே லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அந்த பெல்லுங்கிற பட்டன் இருக்கும், உங்க பொண்ணான கையால் அந்த பெல்லை மட்டும் கொஞ்சம் அமுக்கிருங்க.